நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். திருநெல்வேலி ஜோதிடர் S.S.Manian பேசுகின்றேன். எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோவில்பட்டி திரு கே. சங்கரன்பிள்ளை அவர்களையும் ஜோதிட மாமேதை ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கி, இப்பொழுது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற தலைப்பிலே பார்க்கலாம். அதாவது 3, 6, 8, 12 கூடிய அவயோக கிரகங்கள் எங்கு எப்படி இருந்தால் நன்மைகளை தரும் என்று பார்க்கலாம். மேசலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சனி 6ஆம் இடமாகிய கன்னியில் இருப்பது அதிர்ஷ்டம். ஏனென்றால் 11ஆம் இடமாகிய பாதகத்திற்கு 8இல் மறைந்து பாதகத்தை செய்ய மாட்டார். 10ஆம் இடமாகிய மகரத்திற்கு 9இலிருந்து தொழிலில் மேன்மையை கொடுப்பார். மேசலக்கணத்திற்கு புதன் 5ஆம் இடமாகிய சிம்மத்தில் இருப்பது அதிர்ஷ்டம் தரும். 3க்கு 3இல் மறைவு, 6க்கு 12இல் மறைவு பெற்றிருப்பதால் தீய பலன்கள் செய்ய மாட்டார். அடுத்ததாக ரிஷபலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு 8, 11 கூடிய வியாழன் லக்கணத்திலேயே இருப்பது அதிர்ஷ்டம் தரும். 8க்கு 6இல் மறைகிறார், 11க்கு 3இல் மறைகிறார். கெடுபலன்கள் செய்ய முடியாத நிலையில் யோகத்தை தருவார். ரிஷபலக்கணத்திற்கு 3இல் உச்ச வீட்டில் இருந்தாலும் அதிர்ஷ்டம் உண்டு. 8க்கு 8இல் மறைந்து 8ஆம் இடத்திற்கு பலன்களை தரமாட்டார். 11ஆம் இடத்தை 9ஆம் பார்வையாக பார்த்து பொருள் லாபங்களை அள்ளித் தருவார். மிதுன லக்கணத்திற்கு லக்னாதிபதி புதன் கேந்திராதிபத்திய தோஷத்தை அடைவார். அதனால் புதன் கேந்திர கோணங்களில் தனித்திருந்தால் யோகத்தை செய்ய மாட்டார். வேறு கிரகத்துடன் சூரியனுடனோ சுக்கிரனுடனோ இணைந்திருந்தால் யோகத்தை செய்வார். தனியாக 3, 12ஆம் இடங்கள் இருந்தால் நன்மைகளை செய்வார்.
மிதுன லக்கணத்திற்கு 7, 10 கூடிய வியாழன் கேந்திராதிபத்திய தோஷத்துடன் பாதகாதிபதியும் ஆவார். கேந்திர கோணங்களில் இருக்கும்போது ஏதேனும் ஒரு பாவக்கிரகத்துடன் சேர்ந்திருந்தால் பாதகத்தை செய்யாமல் நன்மைகளை செய்வார். தனித்து 3, 6, 8, 12 இருந்தாலும் தோஷமில்லை. மிதுனலக்கணத்திற்கு சனி பகவான் 8, 9க்கு அதிபதி ஆகிறார். 8க்கு 8 ஆகிய லக்கணத்துக்கு 3 இருந்தால் யோகம். ஆனால் இளைய சகோதரத்திற்கும் தந்தைக்கும் ஆகாது. சனி தசை அல்லது சனி புத்திகளில் பாதிக்கப்படுவார்கள். அடுத்து 10, 11ஆம் இடங்கள் இருந்தாலும் அதிர்ஷ்டம். 11ஆம் இடத்தில் நீசம் அடைவார் என்பதால் நீச பங்கமாக இருப்பது நல்லது. சனி 6இல் இருந்தாலும் செவ்வாய் அதில் இருந்தாலும் கடன், நோய், எதிரிகள், வம்பு வழக்குகளை அவர்கள் தசாபுத்தியில் செய்வார்கள். மிதுன லக்கணத்திற்கு செவ்வாய் 10, 11ஆம் இடங்கள் இருப்பதே அதிர்ஷ்டம் தரும் அமைப்பாகும். 5, 12 கூடிய சுக்கிரன் எங்கிருந்தாலும் யோகத்தை செய்வார். அடுத்ததாக கடகலக்கணத்திற்கு லக்னாதிபதி சந்திரன் வளர்பிறை சந்திரனாகி லக்கணத்தில் ஆட்சி பெற்றாலும் 11ஆம் இடத்தில் உச்சம் பெற்றாலும் முதன்மையான யோகத்தை தருவார். லக்கணத்திற்கு 6, 8, 12 மறையாமல் கேந்திர கோணங்களில் இருந்தால் இரண்டாம் நிலை யோகத்தை தருவார். அடுத்து சனி பகவான் 7, 8ஆம் இடத்திற்கு அதிபதியாகி 4இல் உச்சமடைந்தால் 7, 8இல் ஆட்சியாக இருந்தாலும் சுபக்கிரக பார்வை சேர்க்கை இருந்தால் மட்டுமே யோகத்தை செய்வார். 3, 6, 10, 11 இருந்தாலும் அதிர்ஷ்டம். 10இல் இருக்கும்போது நீசபங்கம் அடைவது நல்லது. அடுத்து ராகுவும் 3, 6, 10, 11 இருந்தால் நல்ல யோகத்தை தருவார். கடகலக்கணத்திற்கு செவ்வாய் ராஜ யோகாதிபதி ஆவார். செவ்வாய் லக்கணத்திற்கு கேந்திர கோணங்களில் இருந்தால் முழுமையான யோக பலன்களை செய்வார். 3, 6, 8, 12 மறைந்தாலும் கெடுக்க மாட்டார். யோக பலன்களை குறைத்து தருவார்.
கடகலக்கணத்திற்கு வியாழன் 1, 4, 5, 9, 10, 11ஆம் இடங்களில் இருந்தால் யோக பலன்களை தருவார். அடுத்ததாக சிம்மலக்கணத்திற்கு அவயோகரான ஆகாத சனி பகவான் 3, 10ஆம் இடங்களில் சுக்கிரனுடன் கூடியிருந்தாலும் 4, 9ஆம் இடங்களில் வியாழனுடன் கூடியிருந்தாலும் வியாழன் பார்வையில் இருந்தாலும் அதிர்ஷ்டம் உண்டாகும். சிம்மலக்கணத்திற்கு செவ்வாய் பாதகாதிபதியாவதால் 9ஆம் இடமாகிய பாதகஸ்தானத்தில் 8ஆம் இடமாகிய விருச்சகத்தில் லக்கணத்துக்கு 4இல் இருப்பது யோகம். சுக்கிரன் 5, 7, 11 இருந்தால் யோகத்தை தருவார். அடுத்து ராகு சிம்மலக்கணத்திற்கு 2, 3, 6, 10, 11 சுவருடன் கூடியிருந்தாலும் சுவர் பார்வையில் இருந்தாலும் அதிர்ஷ்டம் தரும். ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகமும் வலுவாக இருந்தால் மிகப்பெரிய யோகங்களை ராகு தனது தசையில் செய்வார். கன்னி லக்கணத்திற்கு லக்கணாதிபதி புதனே கேந்திராதிபதி தோஷத்தை அடைவார். கேந்திர கோணங்களில் தனித்திராமல் வேறு ஏதேனும் கிரகத்துடன் சேர்ந்திருந்தால் நல்லது. 3, 6, 8, 12 தனித்திருந்தாலும் நல்லதுதான். கன்னிலக்கணத்திற்கு வியாழன் கேந்திராதிபத்திய தோஷம் அடைவதுடன் பாதகாதிபதியும் ஆகிறார். கேந்திர ஸ்தானங்களில் இருந்தால் மன வாழ்க்கையில் பிரச்சனையை கொடுப்பார். 7இல் தனித்திருந்தால் மன வாழ்க்கையே இல்லாமல் செய்வார். தனகாரகன் ஆவதால் பண வழிகளில் பணம் வந்து பையை நிரப்பும். கன்னிலக்கணத்திற்கு வியாழன் 6, 8, 9, 12 இருப்பதே நல்லது. அடுத்ததாக கன்னியாலக்கணத்திற்கு செவ்வாய் 3, 8 கூடிய பாவி ஆகிறார். லக்கணத்துக்கு 6, 10, 12 இருந்தால் கெடுக்க மாட்டார். அடுத்து சனி பகவான் 5, 6 கூடியவராகி 2, 4, 5, 9, 10, 11ஆம் இடத்தில் சுக்கிரனுடன் இணைந்திருந்தாலோ வியாழன் பார்வையில் இருந்தாலோ சிறப்பான பலன்களை தருவார். சுருக்கமாக சொல்வதானால் சுபத்துவமாக இருந்தால் மட்டுமே நற்பலன்களை செய்வார். துலாம் லக்கணத்திற்கு